வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்தாச்சு, சூப்பராக வெந்திருக்கு. எடுத்து பார்த்தேன், அருமையாக வெந்திருக்கு. வெஜிடபிள்ஸ் நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கு. வணக்கம், welcome to Banumathyguru kitchen. நம்ம இன்றைக்கி அவலில் ஒரு வெரைட்டி பண்ண போகிறோம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு பண்ண போகிறோம். அந்த வெஜிடபிள்ஸுமே வந்து பொதுவாக பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸ் இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லா ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முந்நூறு கிராம் அவல் எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து நம்ம கழுவி இதை வந்து உப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நிறைய வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நேரம் வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி நூல்கோல், சௌ சௌ, உருளைக்கிழங்கு, அவரைக்காய், கேரட், கொஞ்சம் பட்டாணி, இதெல்லாம் வச்சு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு நம்ம இப்போ வந்து அவல் உப்புமா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன வெஜிடபிள்ஸ்ன்னு தெரியணுன்றதுக்காக தான் நான் வந்து இதை வந்து இப்போ காமிச்சது. இது வந்து நூல்கோல் வந்து இங்கே இருக்குது, கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி சௌ சௌ பாருங்கள், இது சௌ சௌ கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கேரட்டு இங்கே, உருளைக்கிழங்கு இது தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு மட்டும். பட்டாணி இது வந்து பச்சை பட்டாணி, கொஞ்சம் அவரைக்காய் பாருங்கள், இந்த மாதிரி பட்டை அவரைக்காய். இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து குழந்தைங்க சாம்பார்லாம் போட்டால் சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி டிஃபனாக பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்கன்றதுனால பொதுவாக பீன்ஸு, கேரட்டு, குடமிளகாய் இதெல்லாம் போட்டு அவல் உப்புமா பண்ணுறது உண்டு. ஆனால் நான் வந்து பாருங்கள் இந்த வெஜிடபிள்ஸ் போட்டு வீட்டில் பண்ணேன். அது வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குது, நம்ம ஒரு ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவோம், நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல வெஜிடபிள்ஸ் கொடுத்தோன்ட்டு. பாருங்கள், இது வந்து பட்டை அவரைக்காய், இது இது வந்து நூல்கோல், இது வந்து சௌச்சோ. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆயில் விட்டாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. நம்ம செய்கிற ரெசிபிக்கு ஒருத்தருக்கு எண்ணெய் கூட வேணும், ஒருத்தருக்கு குறைச்சா வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் விட்டு இப்போ கடுகு கடுகு போட்டாச்சு. கொஞ்சம் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. கடுகும் ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு. இப்போது அது அது பாட்டுக்கு வெடிக்கட்டும். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் விட்டு கொஞ்சம் லைட்டாக ரெட் ஆகட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை மஸ்ட், எல்லாத்துக்கும் போடணும். கருவேப்பிலையில் அவ்வளோ சக்தி இருக்குது. நம்ம சொல் மறந்தாலும் நீங்கள் போட்டுடுங்க. போட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக போடலாம். ஃபஸ்ட்டு பட்டாணி, எதுவுமே வேக வைக்க கிடையாது, எல்லாமே இனிமேல் தான் வேகணும். கொஞ்சம் நூல்கோல், கொஞ்சம் சவுச்சோ. பாருங்கள் எந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் கேரட், கேரட்டுமே ஒரு ரெண்டு, இப்போ முடிஞ்ச அளவுக்கு அதிகமாகவே வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அவரைக்காய். உங்களுக்கு வீட்டில் எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது குடமிளகா தான் இருக்குது அப்படின்னா குடமிளகா, பீன்ஸ் அதெல்லாமும் சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு இதோடு சேர்த்து டொமேட்டோவும் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஏன் ஏன் போட்டுறேன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போட்டிருக்கேன்னா, இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடியே போட்டாச்சு. இதோடு சேர்ந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுடுங்க. ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிட்டு என்ன பண்ணலாம், இதை வந்து நல்லா எண்ணெயிலேயே எண்ணெயிலேயே இது வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு மூடி வச்சு காய்கறிகள், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு இன்னும் போட மறந்தாச்சு. உருளைக்கிழங்கும் கொஞ்சம் போட்டுடுறேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் கட் பண்ணி, இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு பாருங்கள் எவ்வளோ வெஜிடபிள்ஸ் இதில் சேர்ந்துருக்கு. இப்போ கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அப்பப்போ பார்த்து பார்த்து நம்ம வதக்கி விட்டு கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சு இப்போ வேக அப்பப்போ நம்ம எடுத்து கொஞ்சம் வதக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் கூட வேகட்டும். இதுக்கு நம்ம அவலுக்கு தனியாக உப்பு போட போகிறோம். இதில் சும்மா ஜஸ்ட்டு வெஜிடபிள்ஸு உப்பு ஏறுறதுக்காக நான் ஒரு ரெண்டே ரெண்டு சிட்டிகை, ரொம்ப போட போகிறது இல்லை, இதுக்கு கம்மியாக தான் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ வந்து பாருங்கள் அவல் வந்து கழுவி வச்சாச்சு. ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், இதை வந்து உப்பு தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். இதுக்கு அவலுக்கு நான் பாருங்கள் ஒரு அளவு தான், அதாவது த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு வந்து இவ்வளோ உப்பு, ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு இவ்வளோ உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம இதை ஊற வைக்க போகிறோம். கொஞ்சம் உப்பையும் அவலிலேயே போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறணும். அப்புறமா நம்ம பிழிஞ்சு எடுக்கணும் இதை. அதனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். இதை கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதை நம்ம புழிஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வெஜிடபிள்ஸும் வெந்திருக்கும். அப்புறமா இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உப்பு தண்ணியில் ஃபைவ் மினிட்ஸ் ஊறிச்சு. இதை நல்லா இப்படி புழிஞ்சு எடுத்துடலாம். எடுத்து வேறு ஒரு பவுலில் இதை போட்டுடலாம். உப்பு வந்து இதில் ஏறி இருக்கும், நம்ம போட்டு தானே ஊற வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு மேலே திரும்ப உப்பு போட வேண்டியதில்லை. நல்லா இது வந்து புழிஞ்சு புழிஞ்சு தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது வெஜிடபிள்லாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எடுத்து பார்த்தா அப்படியே மாவு மாதிரி இருக்குது எல்லாமே அருமையாக நல்லா எல்லாம். நூல்கோல் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு கஷ்டம், அதுவே நல்லா அருமையாக வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்த அவல் இதில் சேர்த்துடலாம். உப்பு தண்ணியில் ஊற வச்ச அவல் இது. அவல் உப்புமானாலவே நிறைய பேருக்கு பிடிக்கும். இது வந்து கர்நாடகா ஸ்டைல் அவலக்கி. இப்போ வந்து இதை வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். அருமையாக இருக்கும் பாருங்கள். அப்படியே பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. இது வந்து நம்ம வந்து நல்லா போட்டு கிளறியாச்சு. உப்பு தண்ணியில் ஊற வச்சு அவலை வெஜிடபிள்ஸோடு சேர்த்து நல்லா கிளறியாச்சு. இதுக்கு வந்து நம்ம காரம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்லேயே மிளகாத்தூள் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. பச்சை மிளகாயெல்லாம் கிடையாது இதுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இதுக்கு ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லியை லாஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கலர்ஃபுல்லான ஒரு அவல் இது கொடுத்தா யார் சாப்பிட மாட்டாங்க, சூப்பராக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நியூட்ரிஷன் நிறைஞ்ச ஒரு அவல் உப்புமா. இப்போ இதை வந்து பாருங்கள், இது சர்வ் பண்ணும்போது நம்ம இதை வந்து இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை பாருங்க, சர்வ் பண்ணும்போது இப்போ இது சர்வ் பண்ணலாம். பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நான் வந்து க கடலை கொட்டையை வறுத்து வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட போகிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து அதை போட்டு கொடுத்தாக்கா போதும். அந்த அளவுக்கு அது வாய்க்கு கடிபடும் போது நல்லா கரும் கரும் கரும்னு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இதில் இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போது இந்த அவலை போட்டாச்சு. இந்த மாதிரி அவல் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோன்னும் போது இந்த மாதிரி நிலக்கடலையை வறுத்து நல்லா முற முற முறன்னு வறுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து சேர்த்து நம்ம சாப்பிடும்போது இன்னும் ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து கர்நாடகா ஸ்டைல் அவலக்கி. வெஜிடபிள்ஸ் நம்ம இஷ்டம், நம்ம என்ன வேணால் போடலாம். கொஞ்சம் நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்க்கணுன்றதுனால நான் வந்து நூல்கோல் சௌ சௌ இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட நம்ம பீன்ஸ், குடமிளகாய் எல்லாம் ஆட் பண்ணலாம். எது நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக வீட்டில் இருக்கோ நம்ம அந்த வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சு தரலாம். பாருங்க, அருமையான ஒரு நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.